வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த சில்க் காட்டன் சாரிக்கு நம்ம வந்து போட் நெக்கில் ஒரு சூப்பரான மாடல் தான் வச்சு தைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அதை எவ்வளோ நீட்டாக நம்ம வந்து தைச்சி முடிக்கலாம் அப்படிங்கிறத பொறுமையாக சொல்லி கொடுத்துருப்பேன். வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். எப்போவுமே நம்ம நிறைய கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கான டைம் வந்து ஒதுக்கி தான் ஆகணும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த சாரியோட கலருக்கு நம்ம வந்து கொஞ்சம் தனியாக அரை மீட்டர் அளவுக்கு கிளாத் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் மாடல் தைக்க போகிறோம். இந்த சாரியோட கலரில் நமக்கு சில்க் காட்டன் கிளாத் இருந்தால் போதும் மாடல் தைக்கிறதுக்கு. இப்போ அந்த முந்தானை வந்து ஒரு காப்பர் கலர் கலந்து வந்திருக்கு பாருங்கள். அதோட கலரில் தான் ப்ளவுஸ் பீஸும் வந்திருந்தது. ப்ளவுஸ் பீஸ் வந்து நான் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கான லைனிங்கும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த கிளாத்து தான் நான் எடுத்திருக்கேன். சாரியோட கொஞ்சம் டார்க்காக இருந்த மாதிரி இருக்குது, ஆனால் தைக்கும்போது மேட்சிங்காக தான் இருந்தது. இப்போ லைனிங்லேயும் நல்ல கிளாத்துலேயும் நம்ம வந்து முதுகு பீஸை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் நம்ம போட் நெக்கில் தான் மாடல் வச்சு தைக்க போகிறோம். இப்போ ஷோல்டர் பார்த்திங்கன்னா ஏழு இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு இதில் வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஆம்குள் பக்கத்தில் அந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு சரிவாக கட் பண்ணுவோம். அதே சேர்த்து தான் நான் வந்து ஆறரை இன்ச்சுக்கு ஆம்குளோட உயரம் மார்க் பண்ணி அதில் வந்து வளைவு வரைஞ்சிருக்கேன். பாடி சுற்றளவு பார்த்திங்கன்னா தையல் லூஸுக்கு எல்லாமே சேர்த்து தான் ஒரு ஒன்பதே முக்கால் இன்ச்சு இருக்குது. அது போக ஒன்றரை இன்ச்சு பாடி லூஸுக்காக எடுத்திருக்கேன். மடித்து தைக்கிறதுக்கும் கீழே கீழ் பக்கத்தில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு உயரம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இப்போ நம்மளுக்கு இந்த நெக்கோட சைஸை இதில் வரைஞ்சிக்கிடலாம். நான் ஏற்கனவே லைட்டாக மார்க் பண்ணி செக் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு சில அள மாடல்கள் வந்து நம்ம வரைஞ்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப எப்போவுமே நல்ல விஷயம். ஒரு வேளை தப்பாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனையில் தான் வரும். ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு மாடல் அனுப்பிச்சு கேட்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரெக்டாக செஞ்சு கொடுக்கணும். அதனால தான் இப்போ வந்து மேலேருந்து மூன்றரை இன்ச்சில் ஒரு பாக்ஸ் வந்து வரைஞ்சிருக்கேன். அதில் வந்து நம்ம நார்மலாக போட் நெக் வரைவோலே அப்படி வரையணும். அதுக்கு கீழேருந்து ஒரு இன்ச்சுக்கு நான் வந்து கீழே ஒரு வளைவு வந்து வரைஞ்சிருக்கேன் பாருங்க. ரவுண்டு இல்லை, இது வந்து எப்படின்னா வாட்டர் ட்ராப் மாடல் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க அதில். அதனால் நான் வந்து இதை வந்து அப்படியே மேலேருந்து கொஞ்சம் ஒடுங்கி வர மாதிரியும் கொஞ்சம் அகலமாக வந்து அதுக்கப்புறம் கீழே நல்லா ஃப்ளாட்டாக வர்ற மாதிரி அப்படி வந்து ரவுண்டும் இல்லாமல் வித்தியாசமாக வரும் வரைஞ்சாச்சு. இப்போ இந்த ஸோ கழுத்துலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு கேப் இருக்குது பாருங்க. அதில் அந்த கீழே நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே கால் இன்ச்சிலேருந்து இன்னும் ஒரு ரவுண்டு வந்து வரைய போகிறோம். ரவுண்டு இல்லை, நம்ம ஏற்கனவே வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி தான் வரைய போகிறோம். அப்படியே ஒரு கால் இன்ச்சு அளவுலேயே கிராஸாக வந்து வெளிப்பக்கத்தில் ஒரு ரெண்டு இன்ச்சு அகலம் வர்ற மாதிரி, கீழேயும் ரெண்டு இன்ச்சு அகலம் வர்ற மாதிரி நான் வந்து இதில் மார்க் பண்ணி வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போ இந்த அளவுகள் எல்லாமே நம்ம அப்படியே கட் பண்ண போகிறது இல்லை. மேலே உள்ள நெக்கை மட்டும் நம்ம வந்து நார்மலாக லைனிங்கில் கட் பண்ணிடலாம். உள்பக்கத்தில் வரவுலே அந்த வளைவுகள் எல்லாமே நம்ம வந்து கேன்வாஸில் தான் கட் பண்ணணும். அது இல்லாமல் நம்ம மாடல் தைச்சி முடிக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு மடித்து தையல் போடிய இடத்துல கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அதுக்கு கீழே நார்மலாக ஒன்றரை இன்ச்சு விடுவோம் இல்லையா தையல் போடுறதுக்கு, அந்த அளவுகளையும் கவனிச்சுக்கிடணும். ஒரு நெக்கு வந்து நம்ம தச்சு எடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கவனிச்சிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப நீட்டாக தச்சு எடுக்கலாம். இப்போது கேன்வாஸ் வந்து அப்படியே நான் முதுகோட உயரத்துக்கு எடுத்திருக்கேன். நம்ம கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
கேன்வாஸோட அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டு மடிப்பாட்டு ஏழு இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே நேரே சென்டரில் நம்ம மடிச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிடலாம். அதை சென்டரை கவனிச்சுட்டு தான் நம்ம வந்து அந்த வளைவுகள் எல்லாம் வரைய போகிறோம். அதனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் எப்போவுமே கேன்வாஸ் வச்சு கட் பண்ணுவேன் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ நான் வந்து அந்த கீழே வரைஞ்சிருக்கேன் பாருங்க, அதுக்கு ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே கேன்வாஸ் இருக்கிற மாதிரி வச்சுட்டு கீழே மொத்தமாக முடிகிற மாதிரி பார்த்துருக்கேன். எக்ஸ்ட்ரா இருந்ததை கட் பண்ணி எடுத்தாச்சு. சென்டரில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், நீளமாக கோடு போட்டாச்சு. இந்த கேன்வாஸை அப்படியே வந்து ஒத்தையாக வர்ற மாதிரி விரித்து எடுத்துடணும். கரெக்டாக அந்த லைனிங்கோட சென்டரும் நம்ம மார்க் பண்ணியிருந்த சென்டரும் ஒன்று ம ஒன்று போல் வர்ற மாதிரி இப்படி வச்சுட்டு பாயிண்ட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துடலாம். எல்லா இடங்களையும் நமக்கு அந்த தையலுக்கான அளவுகள் எல்லாம் சரியாக வர்ற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து எப்போவுமே அங்கங்கே கொஞ்சம் பின் போட்டுட்டு வரைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த அளவுகள் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து லைனிங்கில் ஏற்கனவே அந்த கழுத்தோட மாடல் எல்லாமே வரைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்க. இது அப்படியே இதுக்கு மேலே நம்ம வந்து கேன்வாஸுக்கு மேலே தெரியும் பாருங்கள், அதுக்கு மேலே நம்ம வரைஞ்சி எடுக்க போகிறோம். இது வந்து எப் கொஞ்சம் வித்தியாசமாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து லைனிங்கில் முதல்ல வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கேன்வாஸில் வரைஞ்சிக்கிட போகிறோம். எப்போவுமே ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி வந்து அதை யோசித்து தைக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒரு சில மாடல்கள்லாம் அப்படியே நம்ம வந்து லைனிங்லேயே மார்க் பண்ணி கட் பண்ணுவோம், அப்படி இல்லைனா கேன்வாஸில் மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். இது வந்து நான் லைனிங்கில் முதல்ல மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேன்வாஸை இந்த மாதிரி ஒத்த மடிப்பாக வர்ற மாதிரி வச்சுட்டு கரெக்டான இடங்களில் வந்து மார்க் பண்ணிட போகிறேன். இப்போ அந்த மார்க் வந்து கொஞ்சம் எங்கேயாவது நெளிஞ்சு வர மாதிரி இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணி நம்ம தெளிவாக மார்க் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இங்கே அங்கங்கே போட்டு வச்சுக்க பின்னெல்லாம் நான் எடுத்துக்கிட போகிறேன். இந்த ரெண்டு ரவுண்டையுமே நான் வந்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அங்கங்கே போட்டு வச்சுருக்க அந்த பின்னெல்லாம் எடுத்துட்டு நம்ம நார்மலாக எப்போவும் கேன்வாஸ் வந்து கட் பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிட போகிறேன். மடிச்சுட்டு இது விலகாமல் இருக்கிறதுக்காக மறுபடியும் பின் வந்து போட்டுவிட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் விலகிச்சு அப்படின்னாலும் ஒரு பக்கத்தில் ஒரு மாதிரி ஒரு பக்கத்தில் ஒரு மாதிரி அந்த கட் பண்ணும்போது வித்தியாசமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பின் போட்டு விலகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துடலாம். இப்போ நம்ம வெளிப்பக்கமாக வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அந்த மார்க்கிங்கில் தான் முதல்ல வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். மேலே வரும்போது லைட்டாக ஷார்ப்பாக முடிகிற மாதிரி பார்த்துடணும். கீழே வந்து நல்லா அப்படியே ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக வர்ற மாதிரி தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போ வெளிப்பக்கமாக கட் பண்ணியாச்சு. மறுபடியும் நம்ம இதை கட் பண்ண போகிறோம். இன்னொரு ஒரு இடத்துல வந்து பின் போட்டு எடுத்து வச்சுடுவோம். அப்போது திரும்பவும் அந்த அளவுகள் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ உள் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த ரவுண்டை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக சிம்பிளாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வேலை அதிகம்தான். எப்போவுமே வந்து ஒரு மாடல் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம நீட்டாக தச்சு எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகுனாலும் பிரச்சனை இல்லை. அந்த மேலே வரைஞ்சிருக்கோம் பாருங்க போட் நெக்கு, அதை வந்து நம்ம இப்படி கட் பண்ணிடலாம் சரியான அளவில். போட் நெக் வந்து மூன்றரை இன்ச்சு இறக்கத்தில் தான் நான் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். அந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு வளைவு வர்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி கட் பண்ணி லைனிங்லையும் கட் பண்ணிவிட்டு நல்ல கிளாத்துலையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இனிமேல் வரக்கூடியதான் முக்கியமான வேலை.
இது வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணி தான் நான் வந்து தைக்க போகிறேன். முதல்ல நம்ம அந்த மேட்சிங்காக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்தை வந்து எடுத்து வச்சிடலாம். சுருக்கம் எதுவுமே இல்லாமல் அயன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த கேன்வாஸில் கட் பண்ணோம் இல்லையா, அந்த கிளாத்தை வச்சு அயன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கரெக்டான பொசிஷனில் வச்சுடுங்க. எங்கேயுமே கிராஸில் வளைஞ்சி நெளிஞ்சி இருக்கிற மாதிரி வச்சிடக்கூடாது. சரியாக வச்சுட்டு முதல்ல நம்ம அந்த பசை பகுதி கிளாத்தை ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சுட்டு மேல் பக்கத்தில் அயன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது வந்து நம்ம நார்மலாக எப்போவுமே கேன்வாஸ் தைக்கிற மாதிரி நான் தைக்க போகிறது இல்லை. அதனால் எப்படி தைக்கிறேங்கிறத கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஒவ்வொரு மாடல்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்தந்த ஃபினிஷிங் கொடுத்தோம் அப்படின்னா தான் அந்த மாடல்கள் வந்து ரொம்ப நீட்டாகவும் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். நிறைய அங்கங்கே தையல் போடுற மாதிரி இருந்தாலும் அந்தந்த மாடல்கள் வந்து அந்தளவுக்கு எடுபடாது. அதனால் நான் இப்போ வந்து முதல்ல அயன் பண்ணிவிட்டு கேன்வாஸுக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி எல்லாத்தையுமே நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இதுக்கப்புறமா மறுபடியும் இது வந்து அயன் பண்ணுற வேலை தான் அதிகம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்க. மறுபடியும் அயன் பாக்ஸ் எடுத்துகிட்டு நம்ம அந்த கேன்வாஸுக்கு வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே அப்படியே வந்து கேன்வாஸோட அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடித்து நான் அப்படி வந்து அயன் பண்ணி விட்டுட்டு போகிறேன். இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணும்போது அல்ல இந்த கிளாத்தெல்லாம் பிடிச்சி வச்சு நம்ம கேன்வாஸில் தையல் போடுவோம் பாருங்க, அந்த வேலை மிச்சம். அது வந்து நம்ம மாடல் வச்சு தைக்கும்போது அது ஒரு தையல் தெரியும், ரெண்டாவது ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அப்போ ஒரு தையல் தெரியும். ரெண்டு தையல் ஒரே இடத்துல தெரியும், நீட்டாக இருக்காது. அதனால இந்த மாடலுக்கு நம்ம இந்த மாதிரி தைச்சோம் அப்படின்னா கடையில் தைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு நீட் ஃபினிஷிங் வந்து கொடுக்கலாம். நம்ம வீட்டில் தான் தைச்சிருக்கோம் அப்படின்னு யார் சொன்னாலுமே நம்ப மாட்டாங்க. இப்போல்லாம் ஒரு ட்ரெண்டாகவே போயிட்டுருக்கு, வீட்டு டெய்லர்னால் ஒரு மட்டமாகவும் கடை இருந்தால் தான் நல்லா நீட்டாக தைப்பாங்க அப்படின்னுட்டோம். அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதுக்கு அதுக்கான முறைகளில் நம்ம தைச்சோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே வந்து அந்த கேன்வாஸோட அளவுக்கு அப்படியே அயன் பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படியே திருப்பி போட்டு இன்னொரு முறை வந்து நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ நமக்கு வந்து இதில் தையல் போடுற வேலை மிச்சம். ஆனால் கண்டிப்பாக கரண்ட் இல்லைன்னா அந்த வேலை செய்ய முடியாது. கரண்ட் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கேன்வாஸை சுற்றியும் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தைக்கிற மாதிரி இருக்கும். இதில் இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு. என்னென்னா, நான் இதை வந்து கரெக்டாக அயன் பண்ணி முடிச்சுட்டு மிஷினில் உட்காந்து தைக்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பிக்கையும் கரெக்டாக பவர் கட் ஆகிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த துணி இன்றைக்கே கண்டிப்பாக கொடுத்து ஆகணும், சாயந்தரத்துக்குள்ளே கொடுக்கணும். அந்த மாடல் வந்து தைக்கிறதுக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் தைக்க முடியும். பவர் கட்டும் ஆகிட்டு அப்போ காலையிலே கரண்ட் வந்து கட் ஆகிட்டு இல்லையா, அப்போ அது சாயந்தரம் தான் வரவும் செய்யும். அதுக்கு முன்னாடி நான் தைச்சி கொடுக்கணும், அதுக்காக வெயிட் பண்ண முடியாது. அப்போ நம்மளோட இன்னொரு பெடல் மிஷின் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நான் நூலெல்லாம் மாற்றி போட்டுட்டு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து நம்ம வந்து பெடல் பண்ணி தைக்கும்போது கொஞ்சம் டைம் அதிகமாக தான் ஆகும், பொறுமையாக தான் தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ ந நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு அந்த நெக்கில் இந்த காலிஞ்ச அளவுக்கு ரவுண்டாக தையல் போட்டுட்டு கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு விளிம்பில் ஒரு தையல் போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிடலாம். இனி வந்து நம்ம எப்பவும் போல் சுற்றியும் அந்த லைனிங்கோட அளவுக்கு ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நிற்கக்கூடிய பிசரெல்லாம் கட் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுக்கிடுவோம். எப்போவுமே வந்து ஒரு பாயிண்ட் கூட விலகக்கூடாது. ஒரு சில மாடல்கள் வந்து அந்தளவுக்கு ஒரு நீட்டாக தைச்சோம் அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சுற்றி தையல் போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ லைனிங் மேலே இருக்கிற மாதிரி அந்த முதுகு பக்கத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன். கரெக்டாக சென்டர் தெரிகிற மாதிரி மார்க் பண்ணி கோடு போட்டு விட்டுருக்கேன். அதை நம்ம எப்போவுமே கேன்வாஸ் வச்சு தைக்கும்போது சென்டர் பாயிண்ட்டு கவனிப்போம் இல்லையா, அதே மாதிரி. இப்போ அந்த கழுத்துலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே நம்ம அந்த கேன்வாஸோட அந்த நுனி பகுதி இருக்குது பாருங்க, அது இருக்கிற மாதிரி கரெக்டாக இதை எடுத்து வச்சு பின் போட்டுடலாம். ரொம்ப கீழே இறக்கி வைக்கக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து அந்த அளவுகள் விட்டு தான் கட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே கீழே வச்சோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது பார்க்குறதுக்கும். கொஞ்சம் தான் அந்த இடத்துல தெரியிற மாதிரி வரணும். இப்போ கரெக்டாக சென்டர் வர்ற மாதிரி வச்சுட்டு எல்லா இடங்கள்லையுமே சுற்றி பின் போட்டு விட்டுருக்கேன், விலகி போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம வந்து அப்படியே சென்டர்லேருந்து உள் பக்கத்தில் தான் தையல் போடணும். கேன்வாஸில் தையல் படக்கூடாது. கேன்வாஸுக்கு அப்படியே உள்ளே இறங்கி நமக்கு அந்த ப்ளூ கலர் கிளாத் வருது பாருங்கள், அந்த கிளாத்துலேயே தையல் போடுற மாதிரி இருக்கணும். கேன்வாஸை ஒட்டியே தையல் வரணும். அப்போ தான் அந்த தையல் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பும்போது நல்லா இருக்கும். இதில் வந்து நம்ம மேலே எங்கேயுமே ரொம்ப தையல் வந்து தெரியாத அளவுக்கு தான் இந்த மாடல் வந்து தைச்சி முடிக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கவனமாக நீட்டாக தைச்சிக்கிடலாம். இப்போ வந்து உள் பக்கத்தில் சுற்றியும் தையல் போட்டாச்சு. பின்னெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சமாக அப்படியே கட் பண்ணிவிட்டு கேன்வாஸுக்கு உள்ளே கொஞ்சம் கிளாத் ஒரு கால் இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி உள்ளே இருக்க துணிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த வளைவுகள் எல்லாமே நம்ம நல்லா கட் பண்ணி விடுவோம். அப்போ தான் திருப்புறதுக்கு கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும். அந்த மேலே கழுத்துக்கு கீழே அந்த சென்டர் வருது பாருங்கள், அந்த இடத்துல கார்னர் இருக்கும், அதுலேயும் லைட்டாக கட் பண்ணி விடணும். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி எடுத்தோம் அப்படின்னா மேல் பக்கத்துக்கு வந்துடும். வரும்போது நமக்கு அந்த ப்ளூ கலர் கிளாத் இருக்குது பாருங்க, அது மொத்தமாக அப்படியே மேலே வர்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம இப்படி திருப்பி எடுத்ததுக்கப்புறமா இன்னொரு டைம் இதை நல்லா அயன் பண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆனால் கரண்ட் இல்லை இல்லையா, அதனால் நான் வந்து நல்லா நகத்தால் தேய்ச்சி தேய்ச்சி விட்டுருக்கேன். கொஞ்சம் கூட அந்த இடத்துல லைனிங்கெல்லாம் மேலே தெரியாமல் நம்ம வந்து தச்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம வந்து அப்படியே மேல் பக்கத்தில் அந்த நுனியிலேயே தையல் போட்டுடலாம். தையல் போடும்போது ப்ளவுஸுக்கு ஒரு கலர் நூல் வச்சு தைச்சிருப்போம் இல்லையா, அந்த நூலை வந்து மாற்றிட்டு கரெக்டாக அந்த ப்ளூ கலருக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங்காக நூல் வந்து போட்டுடணும். நூல் வந்து அந்த இடத்துல வேறு கலர் தெரிஞ்சுது அப்படின்னா அதுவும் நல்லா இருக்காது. இப்போ சுற்றி அந்த விளிம்பு பகுதியில் தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த வெளியில் இருக்கக்கூடிய அயன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கேன்வாஸ் பீஸ், அதையும் நம்ம சுற்றி வந்து தையல் போட்டுடலாம். இதில் வந்து ஒரு தையல் தான் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கேன்வாஸில் வந்து நான் கிளாத்தை அயன் பண்ணி எடுத்திருந்தேன். இப்போ இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது கூட ஒரு தையல் அந்த இடத்துல வந்ததுன்னா நீட்டாக இருக்காது. ஏன்னா இதை சுற்றியும் நம்ம அவுட்லைனுக்கு எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. இந்த வெளியில் வரக்கூடிய ரவுண்டில் நம்ம வந்து பைப்பிங் கொடுக்கையில் அப்படி இல்லைனா லேஸ் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க்கு எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. உள்பகுதியில் வரக்கூடிய இடங்களில் மட்டும் நம்ம வந்து பைப்பிங் வச்சு தைக்க போகிறோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களோட விருப்பம், இதுக்கு மேலே ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் அப்படின்னாலும் கொடுங்க. ஆனால் இந்த மாதிரி மாடல்களுக்கு நம்ம நிறையா லேஸ் ஒர்க்கோ ஸ்டோன் ஒர்க்கோ எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு லுக்காக இருக்காது. தையல் போட்டு எடுத்துகிட்டே பாருங்கள். இனிமேல் நம்ம அந்த உள் பக்கத்தில் வரக்கூடிய இடம் கொஞ்சம் ப்ளைனாக இருந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் நம்ம ப்ளவுஸோட பீஸில் ஒரு இன்ச்சு அளவுக்கு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்தில் அந்த காலிஞ்சை மடித்து தையல் போட்டுடலாம். தையல் போட்டுட்டு நம்ம நார்மலாக எப்போவும் பைப்பிங் தைப்போம் பாருங்கள், அதே மெத்தடை தான் இதில் தைக்க போகிறோம். ஆனால் இதில் வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஓப்பன் இல்லை, அதனால இதை வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக தைக்கணும். இப்போ நம்ம வந்து இடது பக்கத்தில் இருந்து ஆரம்பிக்கலாம். வலது பக்கம் ஆரம்பித்தோம் அப்படின்னா கொஞ்சம் எங்கேயாவது ஃபினிஷிங் சரியாக இல்லைனாலும் நல்லா இருக்காது. ஷோல்டருக்கு கொஞ்சம் கீழே இருந்து நம்ம அந்த கிராஸ் பீஸை அந்த உள்பக்கமாக ஒரு மடிப்பு மடிச்சு விட்டுக்கிடலாம். எப்போவுமே வந்து இந்த மாதிரி தைக்கும்போது நல்ல பக்கம் மேலே வச்சு தான் தைப்போம். ஏன்னா நெக்கும் வந்து முடிச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். அப்போ கிராஸ் பீஸோட நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி வைப்போம். இப்போ அந்த கிராஸ் பீஸை அப்படியே உள் பக்கத்தில் ஒரு கால் இஞ்சுக்கு மடிச்சிருக்கேன். ஏன்னா அந்த இடத்துல பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நெக்குக்கு வெளியில் கிராஸ் பீஸ் வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். நெக்கில் நம்ம கரெக்டாக ஒரு பாயிண்ட்டுக்கு தான் தையல் போடணும். ஏன்னா இதில் வந்து எங்கேயுமே பிசுறு இல்லை, சுத்தமாக தச்சு முடிச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். அப்போ அந்த பிசுறு இருக்கக்கூடிய கிராஸ் பீஸ் இருக்குது பாருங்க, அது மட்டும் கால் இஞ்சுக்கு வெளியில் நிற்கிற மாதிரி பார்க்கணும். இந்த நெக்கை சுற்றியும் ஒரு பாயிண்ட் அளவுக்கு அப்படியே பிடிச்சி தையல் போட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமா திருப்பிட்டு பைப்பிங் தைச்சோம் அப்படின்னா நல்லா அழகாக பைப்பிங் வந்து நூல் பைப்பிங்கில் தைச்சது போலவே இருக்கும். இது நிறைய வீடியோவில் நான் வந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் ஒருவேளை இந்த மாதிரி தைச்சதில்லை அப்படின்னா தைச்சி பாருங்கள். நூல் பைப்பிங் வச்சு தைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. அதே மாதிரி முடிக்கும் போதுமே நம்ம ஏற்கனவே வந்து ஆரம்பித்தோம் பாருங்க கிராஸ் பீஸ் வச்சு, அதை விட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படியே வந்து எக்ஸ்ட்ரா வெளியில் வந்துட்டு கட் பண்ணி அதே மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த பீஸை அப்படியே பாருங்கள், ஓப்பனில் இருக்குது. ரெண்டு பீஸும் எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நல்லா கொஞ்சம் அழுத்தமாக உள்ளே தள்ளி விட்டுட்டு ரெண்டு பீஸையும் ஒன்று போல் மடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி இருந்தே தையல் போட ஆரம்பிப்போம். அப்போ இதில் நம்ம வந்து எங்கே ஆரம்பிச்சிருக்கோம் எங்கே முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது சுத்தமாக தெரியவே தெரியாது. உள்பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா தான் இந்த இடத்துல தான் நம்ம முடிச்சுட்டு ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியும். இப்போ எப்பவும் போல் பைப்பிங் தைப்போம் பாருங்க, அதே மாதிரி தைச்சிட்டுடலாம். இப்போ இதில் நம்ம கேன்வாஸ் எல்லாம் வச்சு தைச்சிருக்கிறனால நெக் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக அழகாக இருக்கும். அதுக்கு மேலே இந்த மாதிரி பைப்பிங் வந்து கொடுக்கும்போது இன்னுமே அது பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸுக்குமே ரவுண்டு நெக் தைக்கிறோம் அப்படின்னாலுமே பைப்பிங் வந்து கொடுத்துட்டு அந்த கேன்வாஸ் வந்து உள்ளே கொடுத்துட்டு அதுக்கு மேலே இதே மாதிரி பைப்பிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ணாலுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ எங்கேருந்து ஆரம்பிச்சனோ அந்த இடம் வரைக்கும் அப்படியே கொண்டுட்டு வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்தாச்சு. பைப்பிங் வந்து இந்த கலரில் எப்படி தெரியுது அப்படின்ட்டு பாருங்கள். கிட்ட காமிச்சா தான் நல்லா தெளிவாக தெரியுது. ஆனால் நேரில் பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம மிஷினோட கலரும் ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அந்தளவுக்கு தெளிவாக தெரியலை. இப்போ உள் பக்கத்தில் மட்டும் அந்த இடம் இப்படி தெரியுது பாருங்கள். இதில் நம்ம வந்து நூல் போட்டு லைட்டாக ரெண்டு தையல் போட்டு அந்த இடத்த மட்டும் அப்படியே வந்து அமைச்சு விட்டுறலாம், நல்லா வந்துடும்.
மறுபடியும் நம்ம வந்து அந்த ப்ளூ கலர் கிளாத் இருக்குது பாருங்க, அதில் இருந்து ஒரு இன்ச்சு அகலத்தில் கட் பண்ணி கொஞ்சம் கிராஸ் பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா முன்பக்கம் வந்து ஏற்கனவே தச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த ரெண்டு ஷோல்டரையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ மறுபடியும் நமக்கு முன்பக்கம் நெக்கை சுற்றியும் பின்பக்கம் எல்லாமே சேர்ந்து வர்ற மாதிரி பைப்பிங் வந்து தைச்சி விட போகிறோம். இந்த பைப்பிங் வந்து நமக்கு அந்த சாரியோட கலரில் கொடுத்தோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ப்ளவுஸ் ஒரு கலராக இருக்குது, சாரி ஒரு கலராக இருக்குல்ல, அதனால் மாற்றி மாற்றி கொடுக்கும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி நான் வந்து நல்ல பக்கத்தில் இருந்து ஆரம்பிக்க பாருங்கள். வலது பக்கம் வருது முன்கழுத்தில், நல்ல பக்கம் கீழே இருக்கிற மாதிரி இருக்குது, கிராஸ் பீஸோட நல்ல பக்கம் மேலே இருக்கும். அது இதே மெத்தட் தான். நீங்கள் இப்போ தான் புதுசாக சேனலை பார்க்குறீங்க, பைப்பிங் தைக்கிறது எனக்கு அந்தளவுக்கு தெரியல அப்படின்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். பைப்பிங் தைக்கிற வீடியோ வந்து நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து பொறுமையாக நீங்கள் பார்த்து இதே மாதிரி பைப்பிங் தைச்சிங்கன்னா த்ரெட் பைப்பிங் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப நீட்டாக அழகாக வரும். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கழுத்தை சுற்றியும் தையல் போட்டதுக்கப்புறமா அந்த கிளாத் எல்லாமே நல்லா அப்படி உள் பக்கத்தில் தள்ளி விட்டு பொறுமையாக தையல் போடணும், அழகாக வரும். நம்ம வந்து கொஞ்சம் புதுசில் தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். நாளாகிட்டு அப்படின்னா அந்த பைப்பிங் வேலை தான் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரியே தெரியும். அதனால் பொறுமையாக பார்த்து போடுங்க. அந்த கிராஸ் பீஸ் ரெடி பண்ணுற பாருங்க, அந்த அளவுகள் மட்டும் ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம தைச்சி முடிச்சதுக்கப்புறமா அந்த கிளாத் வந்து அதிகமாக வெளியில் வராத மாதிரி இருக்கும். அதனால் அதையும் வந்து கொஞ்சம் கவனிச்சுட்டு நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பக்கத்துலேருந்து ஆரம்பித்து இன்னொரு பக்கம் வரைக்குமே இந்த நெக்கை முன் பக்கம் வரைக்கும் சுற்றி பைப்பிங் வந்து தைச்சி எடுத்தாச்சு. மாடல் வந்து நெக் மாடல் இதோட முடிஞ்சு இனிமேல் நம்ம வந்து கீழே இடுப்பு உயரத்தை எல்லாம் மடித்து தைச்சிட்டு டாட்டும் வந்து பிடிச்சிட்டு கை வந்து நான் நைன்டிஸ் பப் ஸ்லீவ் இருக்குல்லையா அதுதான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முதுகோட சென்டர் பகுதி பாருங்கள், இந்த இடத்துல வந்து ப்ளூ கலரில் ஒரு பட்டன் வந்து நான் ரெடி பண்ணி அதையும் வந்து கடைசியில் முடித்து வச்சுருக்கேன். அதை வந்து ரெடி பண்ணதை காமிக்கலை. இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் மொத்தமாக தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. இந்த கை மாடல் வந்து நான் வீடியோ எடுத்திருந்தேன், அந்தளவுக்கு க தெளிவாக இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. லைட்டிங் வெளிச்சம் வந்து காணாததுனால அதனால் நான் வந்து அதை டெலீட் பண்ணிட்டேன். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் இந்த மாடல் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வேணும் அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக சூப்பராக தைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். இது எல்லாமே கேன்வாஸில் தைச்சி முடிச்சது தான். ரொம்ப அழகாக இருக்குது இந்த மாடல். பார்த்திங்கன்னா எல்போ வரைக்கும் ஸ்லீவ் இருக்குது. முன்பக்கம் நமக்கு நார்மல் நெக்கு, பின்பக்கத்தில் ஃபோர்ட் நெக்கு, நெக்கோட உள்பக்கத்துலேயும் சுற்றி பைப்பிங் வச்சுருக்கோம். கழுத்தை சுற்றியும் நம்ம வந்து பைப்பிங் வச்சுருக்கோம். கைக்கும் வந்து இந்த வளைவு வளைவாக வரக்கூடிய இந்த மாடல் வந்து கஸ்டமர் அனுப்பி கேட்டிருந்தாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருங்கன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.